அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷனில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சப் இன்ஸ்பெக்டராக செல்வகுமார் என்பவர் வேலை பார்த்து வந்துள்ளார். கயத்தாறு காவல் நிலையத்திலிருந்து பணிமாறுதல் பெற்று டிராஃபிக் பிரிவுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் இந்திரா காந்தி என்பவர் பெண் போலீஸ் பணிக்கு அங்கு வந்திருக்கிறார். இந்திரா காந்தி கணவரை பிரிந்து குழந்தையுடன் தற்போது வசித்து வருகிறார். செல்வகுமாரும் இந்திரா காந்தியும் ஒரே பிரிவில் வேலை செய்வதால் அவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமே நாளடைவில் அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அதுவே தகாத உறவாக மாறியது. இவர்கள் இருவரும் அடிக்கடி லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். செல்வகுமார் இந்திராணியின் வீட்டுக்கே சென்று அவரை பிக்கப் செய்து கொண்டு லாட்ஜுக்கு சென்று உல்லாசமாக இருப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தார். இப்படியே இவருடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில்தான் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டது. கோயில்பட்டி பிரதான சாலையில் வைத்து இருவரும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இது மாவட்ட எஸ்பியான ஆல்பர்ட் ஜான் கவனத்திற்கும் சென்றது. இதையடுத்து எஸ்ஐயான செல்வகுமார் திருச்செந்தூருக்கும் பெண் போலீசான இந்திரா காந்தி புளியம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டனர். இதனால் இருவருக்குமிடையே மீண்டும் மொபைல் போனில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் ஏமாற்றிவிட்டதாக சண்டை போட்ட ஆடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியானது. இதனால் செப்டம்பர் ஐந்தாம் தேதி பெண் போலீசான இந்திரா காந்தியை சஸ்பெண்ட் செய்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஆல்பர்ட் ஜான் உத்தரவிட்டார். டிராபிக் எஸ்ஐயான செல்வகுமாரை திருநெல்வேலி சரக டிஐஜியான சந்தோஷ் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். இருவருமே தற்போது சஸ்பெண்டில் தான் உள்ளனர். இந்த நிலையில்தான் எஸ்ஐயான செல்வகுமாரின் மனைவியான ராஜலட்சுமி அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் ஆஜராகி பரபரப்பான புகார் ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரில், எங்கள் வீட்டுக்கு அத்துமீறி நுழைந்து அசிங்க அசிங்கமாக பேசி பணம் கேட்டு மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்ததுடன் பத்துக்கும் மேற்பட்ட நபருடன் சேர்ந்து என் கணவரின் காரினை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்ததும் சமாதான பேச்சுவார்த்தை என கூறி என்னையும் என் உறவினர்களையும் வரவழைத்து பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டி பணத்தை தராவிட்டால் உன் கணவரின் ரகசிய ஆடியோ மற்றும் அவருடன் நெருக்கமாக இருந்த வீடியோக்கள் மற்றும் என்னுடைய வீட்டுக்கு வந்து அவர் என்னை பிக்கப் செய்து கொண்ட சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்டவை அனைத்தையுமே சமூக வலைத்தளங்களில் நான் ஒவ்வொன்றாக வெளியிட்டு உங்களை அசிங்கப்படுத்துவேன் என பெண் போலீசான இந்திரா காந்தி தங்களை மிரட்டுவதாகவும், இந்திரா காந்தியுடன் கூட்டு சதி மற்றும் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை வேண்டும் எனவும் அந்த புகார் மனுவில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர்கள் இருவரும் பேசிக்கொள்ளும் ஆடியோக்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அந்த ஆடியோவில் அந்த பெண் போலீஸ், உன்னால் தான் நான் இப்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறேன், எனக்கு பணம் தேவைப்படுகிறது, அதனால் எனக்கு நீ ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு இந்த ஊரை விட்டே ஓடிவிடு என பெண் போலீஸ் செல்வகுமாரை மிரட்டுகிறார். அதற்கு செல்வகுமாரோ பணம் தர முடியாது என கூற, என்னுடன் நெருக்கமாக இருந்த வீடியோக்களையும் என்னை நீ தினமும் காரில் வந்து பிக்கப் செய்து கொண்ட வீடியோவையும் நான் வெளியிட்டு விடுவேன் என கூற, அப்போது செல்வகுமாரோ நீதானே என்னை வீட்டில் வந்து பிக்கப் பண்ணு வீட்டில் வந்து பிக்கப் பண்ணு சொன்ன, அதனால தான் நான் வந்தேன் என்று இருவரும் இப்படி காரசாரமாக பேசிக்கொள்ளும் ஆடியோக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த மிரட்டல் ஆடியோவும் இந்த புகாரும் தொடர்பாக மாவட்ட எஸ்பி உத்தரவின்படி பெண் போலீசான இந்திரா காந்தி, மதன், தர்மர், அருண் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டரான சந்தனமாரி வழக்கு பதிவு செய்துள்ளார். விசாரணை அதிகாரியான இன்ஸ்பெக்டரான மாரியப்பன் இந்த திகில் சம்பவம் குறித்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார். காவல்துறையில் காலம் காலமாக பல இல்லீகல் உறவுகள் அவ்வப்போது பரபரப்பை ஏற்படுத்தினாலும் கோவில்பட்டி பெண் போலீசான இந்திரா காந்தியின் கதை என்பது பஸ் டிரைவரில் தொடங்கி இன்ஜினியர், ஃபைனான்சியர், அரசியல் பிரமுகர், கான்ஸ்டபிள், ஏட்டு, எஸ்ஐ என இவருடைய பட்டியல் நீளமாக இருப்பதாலும் காக்கி சீருடை அணிந்து பல ஆண்களின் வாழ்க்கையில் விளையாடி இருப்பதாலும் ஒரு தனி அதிகாரியை நியமித்து தீவிரமாக விசாரித்து பெண் போலீசின் சீட்டிங் கதைக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்று தற்போது பல போலீசார்களும் கூறியுள்ளனர்.